om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் சவால் விட்டு சொல்றேன். என் நெற்றியில் இருக்கும் விபூதியை தொட்ட உனக்கு கண்டிப்பா அதிசயம் நடந்தே தீரும் என் செல்வமே. யார் உன்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசினாலும், கொஞ்சம் இனிமையா அன்பா பாசமா பேசினாலும் உடனே அவங்கள முழுசா நம்பி உன்னுடைய அனைத்து அன்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அப்பாவி பிள்ளையாக நீ இருக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ நம்புற எல்லாரும் உண்மையிலேயே நல்லவங்க இல்லைன்றத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. உனக்கு கிடைச்சதுல எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிற நீ அன்பு தராத மனிதர்களை நினைச்சு கவலை கொள்ளவோ ஏங்கவோ வேண்டாம். நீ அடுத்தவங்க கிட்ட என் மேல அன்பு வைங்க, பாசம் வைங்க, அக்கறையா கொடுங்கன்னு வற்புறுத்தி கேட்கும் அன்பு என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உனக்கு துன்பத்தை தான் தரும். ஆனா நீ கேட்காமலேயே உன் மீது அன்பு செலுத்த இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். என் ஆசீர்வாதங்கள் மூலமாக நான் உனக்கு பல மடங்கு சந்தோஷங்களை கொடுக்க போறேன். உன் மனசு சுத்தமா இருக்கும்போது நீ எதையும் இழந்து விட்டோம் என நினைக்க வேண்டாம். அநியாயம் செய்பவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி கவலைப்படாத. அநியாயம் செய்யறது எல்லாமே தற்காலிகம்தான். தர்மம் ஒருபோதும் தோற்காது என் செல்வமே. நீ யாருக்கும் தீங்கு செய்யாம நீ உண்டு, உன் வேலை உண்டு, உன் வாழ்க்கை உண்டுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உன்னை, உன் வாழ்க்கைய கண்டிப்பா நான் உயர்த்துவேன். ஆனா உனக்கு எதிராக கெடுதல் செஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல உண்மைக்கு புறம்பாக அநியாயம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க மனசுல அமைதி இல்லாம நிம்மதி இல்லாம கஷ்டப்பட தான் போறாங்க. ஆனா உன் உள்ளத்தில் எப்போதும் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீயும் எதற்காகவும் சோர்ந்து போகாம உறுதியோட முன்னேறிப்போ. உழைப்பும் நேர்மையும் சேர்ந்து நடக்கும்போது நீ இழந்ததை விட சிறந்த சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு புது தொடக்கம்னு நினைச்சுக்கோ. இப்போது கூட இந்த நாளில் நல்லதே நடக்கும்னு நீ நம்புன. சில விஷயங்கள் நடக்கலையா, பரவாயில்ல, நாளைக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. இன்னைக்கு என் நெத்தி விபூதியை தொட்ட உனக்கு நாளைக்கே அதற்கான நல்ல பலனை நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கும் பரிசாக நான் உன்னை முன்னேற்றும் சக்தியாக மாறப்போறேன். எந்த குற்ற உணர்வும் இல்லாம அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறவனும் பழிபாவத்துக்கு அஞ்சாம செயல்கள் செய்பவர்களையும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் நானே உனக்கு தகப்பனாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே.
நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த murugan நான் தயாரா இருக்கேன். நீ எப்போதும் சுத்தமான மனசோட நல்ல எண்ணத்தோட இரு. உன் உள்ளத்தில் எந்த சுமைகளையும் சுமந்து கொண்டு கஷ்டப்பட வேணாம். உன் வாழ்க்கை தானாகவே பிரகாசமாக ஜொலிக்கும்படியும் நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான சக்திகளை தரப்போறேன். நீ எப்பவுமே மனசுல குழப்பத்தையும் தேவையற்ற பதட்டத்தையும் வைத்து கொள்ளாதே. நீ செய்யக்கூடிய காரியங்கள்ல அவசரப்பட்டினா, பதட்டத்தோட செஞ்சினா அது உன் நேர்த்தியையும் அழகையும் இழக்கச் செய்துவிடும். அதுவே நீ பொறுமையாக செய்யும் போது அது உனக்கான சிறந்த பலனை கொடுக்கும். மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டே இரு. அவ்வப்போது உனக்குள்ளேயே நீ கேள்வி கேட்டுக்கோ. நம்ம எல்லாத்தையும் சரியா செய்கிறோமா, நம்ம போற பாதை சரியா இருக்கான்னு நீ யோசிக்கும் போது அந்த சிந்தனையே உன் வாழ்க்கையின் வளர்ச்சியின் திறவுகோலாக இருக்கும் என் செல்வமே. நீ பொறுமையோட எல்லா விஷயங்களையும் செஞ்சாலே நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். உன் உள்ளம் உறுதி அடையும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எதை செய்யறதா இருந்தாலும் இந்த முருகனை மனசுல நினைச்சுக்கிட்டு செய். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். நிதானமும் பொறுமையும் உனக்கான நன்மையை நிச்சயமாக செய்யும். இன்னும் இன்னும் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போக வேண்டியது இந்த murugan என்னுடைய கடமைதான் என் செல்வமே. இப்போது நீ சந்திக்கும் விமர்சனங்கள் எதுவுமே உன்னை தாழ்த்தும்படி நான் விட்டுட மாட்டேன். இன்னும் இன்னும் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செய்ய போறேன். யாரு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களோ அவங்கள தான் இந்த உலகம் ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்க அவங்க ஜெயிச்சிருவாங்களோன்ற பயம்தான். நீயும் கஷ்டப்பட்டு உழைத்து கடமையை பொறுப்பை சரியாய் செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் வாழ்க்கை உயர்வதற்கும் நீ ஜெயிப்பதற்கும் இந்த murugan ஒரு நல்ல வழியை காட்டுறேன். வாழ்க்கையில உழைக்கணும் ஜெயிக்கணுன்ற மனசு இருக்கக்கூடிய உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் சொல்ற வார்த்தைகளை மட்டும் அன்போட நம்பிக்கையோட நீ கேட்டுக்கோ. உள்ளத்தை தைரியமாக வச்சுக்கிட்டு வலிமையோட முன்னேறி போகும்போது கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். என்னை நம்பிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு என் மேல நம்பிக்கவை. நீ வெற்றி பெறுவதற்கு ஒரு எல்லை இருக்கலாம். இந்த விஷயத்துல இதுதான் வெற்றி, இதுதான் எல்லைன்னு ஒரு அளவு இருக்கலாம். ஆனா உன்னுடைய முயற்சிகளுக்கு எப்போதும் எல்லை இல்லை. மனசளவுல தொடர்ந்து தைரியமா விடாம தொடர்ந்து முயற்சிகளை தளராமல் நீ செஞ்சுக்கிட்டே இருந்தீனா ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்ப மீண்டும் மீண்டும் உயர்ந்து வாழ்க்கையில நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப.
உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து மாபெரும் வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். இன்னைக்கு என்ன நடந்தாலும் அது முடிஞ்சு போயிருச்சு. இனிமே அந்த நினைவுகளை பற்றி நீ யோசிக்க கூட வேண்டாம். இதே யோசிச்சுக்கிட்டு தூங்காம தவிக்காதே என் செல்வமே. நாளைக்கு உனக்கான ஒரு புது வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன நடக்கணுமோ அதை உன் கைகளில் வைத்துக்கொண்டு உன்னால் தீர்மானிக்க முடியுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நாளைக்கு நடக்க போற அனைத்தையும் உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். இப்போது சோர்வடைஞ்சு போயிருக்க உன் மனசை அமைதியாக்கிட்டு இன்றிரவு கண்களை மூடி நிம்மதியாக ஓய்வெடு. தூங்கக்கூடிய அந்த நேரத்தில்தான் உன்னுடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஒரு புது சக்தி கிடைக்குது. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன்ற நம்பிக்கையை மட்டும் நீ விட்டுடாத. என் அருள் நிச்சயமாக உன்னை பாதுகாக்கும். உன் கனவுகளை எல்லாம் நல்ல பாதையில நான் அழைச்சிட்டு போறேன். நீ போகும் பாதை வெளிச்சமாய் இருக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. இப்பொழுது இரவு நேரம் வந்துவிட்டதல்லவா? இன்னைக்கு நடந்ததையெல்லாம் விட்டுட்டு நாளைக்கு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ நிம்மதியாக இப்போது தூங்க போனினா நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் என் பொறுப்புல நான் ஏத்துக்கிட்டு உனக்கு நல்லபடியா வெளிச்சமான பிரகாசமான மகிழ்ச்சியான விடியலை வரவழைப்பேன். என்னுடைய முயற்சிகளுக்கு என் அப்பன் murugan வெற்றியை கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கையோட இந்த இரவு பொழுதை கடந்து வந்துவிடு என் செல்வமே. வாழ்க்கையில பல சமயங்கள்ல நீ அமைதியாக இருப்பதே உனக்கு மிகப்பெரிய வலிமையாக இருக்கும். எல்லா இடங்கள்லையும் நீ போய் கருத்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. சில சமயங்கள்ல எதையும் சொல்லாமல் கடந்து போவதில்தான் உண்மையான பக்குவம் வெளிப்படும். நீ அமைதியாக இருந்தாலே உன் மனதை காப்பாற்றும் கவசமாக அது மாறிவிடும் என் செல்வமே. அடுத்தவங்க கிட்ட எதையாவது சொல்லி யார் மனசையும் காயப்படுத்துவதை விட ஒருத்த விஷயத்த சொன்னா ஒரு ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படும்னு தெரியும் போது அதை சொல்லாமல் விடுவதே நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு யார் மனசும் கஷ்டப்படாம பேச கத்துக்கோ. பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பதை விட பேசாமல் அமைதியும் பொறுமையாகவும் இருப்பது கண்டிப்பா உன்னை உயர்த்தும். இனிமேலும் உன் வார்த்தைகளை விட உன் அமைதியே உன்னை பாதுகாக்கும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்க்கையில நீ எதை இழந்தாலும் எது உன்னை விட்டு போனாலும் மனம் உடைஞ்சு போகாதே. நான் அதை விட நல்லதை உனக்காக உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன் என் செல்வமே. நம்பிக்கையோடு என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு எந்த விஷயங்களும் தப்பா நடக்க விட மாட்டேன். நீ கவலைப்படுறதுக்காக ஒரு நிமிஷம் செலவிட்டாலும் அந்த நிமிடத்தில் உன் மகிழ்ச்சி குறைஞ்சு போயிடும். அதனால கவலைக்கும் பயத்துக்கும் இடம் கொடுக்காம நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக வாழ கத்துக்கோ.
ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இந்த முருகனிடம்தான் இருக்கு. நீ என் மேல நம்பிக்கையோட வாழும்போது கண்டிப்பா நான் உன்னை உயரத்துக்கு அழைச்சிட்டு போவேன். உன் வாழ்க்கையில இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதை அடைவதற்கு நீ தயாராக இரு. இந்த murugan நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் அவங்கவங்க வாழ்க்கையில வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும்போது நீ மட்டும் பின்தங்கி போயிடுவியோ, வாழ்க்கையில தோத்து போயிடுவியோ, கஷ்டப்படுவியோ நினைச்சு கலங்க வேண்டாம். மற்றவங்கெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அனுபவிக்கிறாங்க. ஆனா உனக்கும் நிச்சயமாக நல்ல நேரம் வரதான் போகுது. காலம் எவ்வளவு வேகமாக சென்றாலும் உனக்கான நல்ல வாய்ப்புகளை இந்த murugan நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட பொறுமையோட நீ காத்திருந்தாலே உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நிச்சயமாக செய்வேன்.